வணக்கம். இன்னைக்கு நாம U.G. Krishnamurti, சில பேர் யூஜின்னு சொல்வாங்க, அவரை பத்தியும் வாழ்க்கை பத்தின அவரோட ரொம்பவே தனித்துவமான, சில சமயம் கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கக்கூடிய பார்வைகளை பத்தியும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, யூஜி வந்து ஒரு புதிரான ஆளுமைதான்.
இதுக்கு நம்ம கிட்ட ஜெஃப்ரி மாசன் எழுதின ஒரு புத்தகம், அப்புறம் யூஜியோட உரையாடல்கள் அடங்கிய ஞானமும் இயல்பும், யூஜியின் பார்வையில் வாழ்வு தொகுப்போட சில பகுதிகள் இருக்கு.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, உண்மை, எண்ணம், இந்த நான் அங்கிற விஷயம், இது பத்தின யூஜியோட ரொம்ப வழக்கத்துக்கு மாறான மரபுகளை உடைக்கிற கருத்துக்களை புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான்.
சரி, இது ஒரு சவாலான விஷயம்தான். ஏன்னா அவர் கற்புகள் நேரடியா இருக்காது பல சமயம்.
கண்டிப்பா. மாசன் அவரை குருவுக்கு எதிரான குருன்னு சொல்றதுல இருந்தே ஆரம்பிக்கலாமே. இதுவே ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தெரியல?
ஆமா, அதுதான் முக்கியமான பாயிண்டே. அவர் போதனையே எதிர்க்கிறாரு. ஆனா
ஆனா அவரை சுத்தி எப்போ ஒரு கூட்டம் இருக்கு. சீடர்கள் வேண்டான்னு சொல்றாரு, ஆனா
அவரை விடாம பின்பற்றவங்க இருக்காங்க. மாசன் சொல்ற மாதிரி ஒரு எதிர் சீடர்கள் கூட்டம். அதாவது அவர் வேணான்னு சொன்னாலும் அவங்க இருக்காங்க.
குருங்கிற கான்செப்டே வெறுக்கிறாரு. ஆனா பார்த்தா ஏதோ ஒரு விதத்துல அந்த குருவோட வடிவத்தையே தலைகீழா காட்டுற மாதிரி.
அதுதான் அந்த வினோதம். மாசன்கே அவரை விவரிக்க வார்த்தைகள் கிடைக்கலன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, ஏன் இந்த தலைகீழ் பிம்பம் இவ்ளோ கவர்ச்சியா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு பல காரணம் இருக்கலாம். மாசனோட அப்பா இல்ல அந்த ஜூலிங்கிறவங்க, அவங்க எல்லாம் அவரை எப்படியாவது குருவா ஏத்துக்க வைக்கணும்னு பாக்குறாங்க.
ஆனா அவர் மறுக்க மறுக்க
மறுக்க மறுக்க அவங்களுக்கு ஈர்ப்பு அதிகமாகுது. ஒருவேளை நாம பார்த்து பழக்கப்பட்ட குருமார்களோட அந்த போலித்தனம், அதிகாரம் இதெல்லாம் இல்லாம ஒரு உண்மையான மனுஷனை பாக்குறாங்களோ?
இருக்கலாம். ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கே.
என்ன சிக்கல்?
யூஜி வெறுக்கிறாருன்னு சொல்றது அது நிஜமான வெறுப்பா இருக்கலாம். ஆனா கேக்குறவங்க அதை ஒரு ஜென் புதிர் மாதிரி இல்லைன்னா மறைமுகமா ஏதோ சொல்றாருன்னு எடுத்துக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
சரியான பாயிண்ட். அவரோட நிராகரிப்பு ரொம்ப நேரடியானது. ஆனா அதை கேக்குறவங்க அவங்கவங்க எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் அந்த நிராகரிப்புக்கு நடுலயும் ஒரு பாசம் தெரியுதுன்னு மாசன் சொல்றதையும் கவனிக்கணும்.
ஆமா, மாசனோட தனிப்பட்ட பார்வை எப்படி இருக்கு? அவர் சொல்றாரு, யூஜி ரொம்ப ஈர்க்கக்கூடியவர், வேடிக்கையானவர், மனிதநேயம் உள்ளவர், ஆனா ஆன்மீகமே இல்லாதவர், புத்திசாலி, சுறுசுறுப்பானவர், பாசமானவர்னு. கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி.
ஆமா, அந்த வர்ணனை சுவாரஸ்யமா இருக்கு.
ஆனா ஒரு கேள்வி உறுத்திக்கிட்டே இருக்கு. குருக்களை வேணான்னு சொல்றவர் எதுக்கு எப்ப பார்த்தாலும் குருக்கள், போலி குருக்கள், இந்த ஆன்மீக வியாபாரம் இத பத்தியே பேசிட்டு இருக்கணும்?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இது நிஜமாவே அந்த போலித்தனம் மேல உள்ள கோவமா, இல்ல தன்னை வேறுபடுத்தி காட்டுற ஒரு ஒரு யுக்தியா?
மாசன் என்ன நினைக்கிறாரு?
மாசன் இது உண்மையான கவலைதான்னு நம்புற மாதிரி தெரியுது. எப்படியோ யூஜி பேசுறது கேக்குறது போர் அடிக்கவே அடிக்காதுன்னு சொல்றாரு.
சரி, அப்போ உண்மையான ஈர்ப்பு என்ன? வெறும் அந்த முரண்பாடா?
இல்ல, முக்கிய ஈர்ப்பு யூஜி அவரேதான். குரு கிட்ட இருக்கணும்னு நாம நினைக்கிற எல்லாத்தையும் அவர் இல்லைன்னு சொல்றாரு. ஆனா அதே சமயம் ரொம்ப விசித்திரமான ஒரு வாழ்க்கைய பத்தி பேசுறாரு.
அந்த பேரழிவு பத்தி சொல்றீங்களா?
ஆமா, அந்த கட்டாஸ்ட்ரஃபி, அது அவரை சாகடிக்கிற அளவுக்கு உடம்புல பயங்கர மாற்றங்களை உண்டு பண்ணுச்சுன்னு சொல்றாரு. இது நாம கேக்குற ஞானம் மோட்சம் மாதிரி இல்லாம அதுக்கு நேர் எதிரா இருக்கு.
அப்புறம் சில தலைகீழ் ஒற்றுமைகள். ஆசைகள் இல்ல, தூக்கம் கம்மி, கனவில்ல, மாமிச சாப்பிடறதில்ல.
இதெல்லாம் சேர்க்கும்போது ஒருவேளை நமக்குள்ள இருக்கிற அந்த உண்மையான பாசாங் இல்லாத ஒரு ஞானி மேல இருக்கிற தேடல் அவரை நோக்கி இழுக்குதோ?
இருக்கலாம். மாசன் அவரை ஞானின்னு சொல்லலேன்னாலும்
சொல்லல, ஆனா ஒரு அதிசயம், ஒரு சிறந்த மனிதர்னு சொல்றாரு. கீதையில வர ஸ்தித பிரக்ஞன் மாதிரி இல்ல, ஆனா முற்றிலும் வேற மாதிரியும் இல்லன்னு ஒரு மாதிரி முடிக்கிறாரு. ரொம்ப சிக்கலான பார்வை அது.
சரி, மாசன் பார்க்கறது ஒரு பக்கம். இப்போ யூஜி என்ன சொல்றாருன்னு நேரடியா பார்க்கலாம். அவர் ஆரம்பிக்கிற இடமே வித்தியாசமா இருக்கு. இறுதி உண்மையை தேடுறது நிறுத்தினா சமுதாயத்தோட முரண்பாடு இருக்காதுன்னு சொல்றாரு.
ஆமா, இந்த உலகத்துல கவனம் செலுத்துங்கன்னு சொல்றாரு.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்குல்ல? இறுதி உண்மையை தேடாம எப்படி?
அவர் பார்வையில அதுதான் லாஜிக். நீங்க இறுதி உண்மைன்னு ஒண்ணு தேட ஆரம்பிச்சாலே உங்க கவனம் இங்கேருந்து போயிடுது. இந்த உலகத்தை அது இருக்கிற மாதிரி ஏத்துக்கிட்டு அதோட இணக்கமா வாழ்றத அந்த தேடல் தடுக்குது.
அமைதிங்கிறது அடைய வேண்டிய விஷயம் இல்ல, அது இங்கேயே இருக்குன்னு சொல்றாரா?
ஆமா, நான் அமைதிய தேடுறேன்னு நீங்க நினைக்கிற அந்த எண்ணமே, அந்த எண்ணத்தோட இயக்கமே இங்க இருக்கிற அமைதிய கெடுக்குதுங்கிறார்.
அப்போ தியானம் பண்றது, அமைதிக்காக முயற்சி பண்றது, இதெல்லாமே அமைதியின்மையை உண்டாக்குமா? இதென்ன ஒரு பொறி மாதிரி.
சரியா சொன்னீங்க. அதுதான் அந்த மையமுரண். வேறொரு உலகத்தை, வேறொரு யதார்த்தத்தை பிடிக்க முயற்சி பண்றதை விட்டா இந்த யதார்த்தத்தை ஏத்துக்க முடியும்.
எந்த யதார்த்தத்தை?
அதாவது சமூகம் நம்ம மேல திணிச்சிருக்கு இல்லையா, இப்படிதான் புத்திசாலியா நிதானமா செயல்படணும்னு அந்த கட்டமைப்பு, அதை ஏத்துக்கணும். அதே சமயம் அதுக்கு மேல எதையும் நம்மால உண்மையா அனுபவிக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கணும்.
அப்படி ஏத்துக்கலனா?
ஏத்துக்கலனா சமூகம் உங்களை பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிடும்னு நேரடியாவே சொல்றாரு.
சரி, இதெல்லாம் என்ன அர்த்தம்னு கேட்டா, யூஜி சொல்றது வேற ஒன்னா ஆகணுங்கிற அந்த ஆசை நிக்கிறப்போ முரண்பாடு நிக்குது. உங்களுக்குள்ளேயும் சரி, சமூகத்தோடவும் சரி.
நீங்க நீங்களாவே இருக்கீங்க.
ஆனா இப்படி இருக்கிறது இலக்கையும் அமைதி மாதிரி விஷயங்களையும் துரத்துற சமூகத்துக்கு ஒரு அச்சுறுத்தலா மாறும்னு சொல்றாரு.
ஆமா, ஏன்னா அவங்க ஏதோ எதிர்காலத்தை நம்புறாங்க. நீங்க எதையும் நம்பல. நீங்க நிஜமாவே தனியாகுறீங்க. இது நம்ம பயப்படுற தனிமை இல்ல.
ஓ, சார்ந்திருக்கிற நிலை இல்லாத தனிமை.
ஆமா. இப்போ இத ஆற்றல் விஷயத்தோட கனெக்ட் பண்ணலாம். தியானம், யோகா மாதிரி ஆற்றலை கண்டுபிடிக்கிற எல்லா டெக்னிக்கும் அவர் ரிஜெக்ட் பண்றாரு.
ஏன்?
உண்மையான ஆற்றல் ஏற்கனவே இருக்குங்கிறாரு. அது வாழ்வோட ஓட்டம், தேடல், டெக்னிக்னால வர்ற எண்ணத்தோட உராய்வு. அது நிக்கிறப்போ அந்த ஆற்றல் தானா வெளிப்படும்.
அப்ப நாம தியானத்துல உணர்ற ஆற்றல்
அது அந்த தேவைனால, அந்த உராய்வுனால, அந்த முயற்சியினால செயற்கையா வர்றது. உண்மையான இயற்கையான ஆற்றல் அது வாழ்வோட வெளிப்பாடு. அதை அனுபவிக்க முடியாது. அதனாலதான் அழுத்தமா சொல்றாரு, நீங்க ஒன்னும் செய்ய தேவையில்ல.
அடேங்கப்பா. ஆனா தியானம், யோகா இதெல்லாம் சுயநலம் சார்ந்த செயல், தன்னைத்தானே நீட்டிக்கிற மெக்கானிசம்னெல்லாம் சொல்றது கொஞ்சம் ஓவரா தெரியலையா? தன்னலமற்ற நிலையை அடைய செய்யற தியானம் கூட சுயநலமா? அது எப்படி?
இதுதான் யூஜியோட பார்வையில இருக்கிற கூர்மை. அவரு சுயம்னு சொல்றது நம்ம ஈகோவை மட்டும் இல்ல, சுயம்ங்கிறதைய ஒரு மெக்கானிசமா பாக்குறாரு. நீங்க தன்னலமற்றவரா ஆகணும் எதை செஞ்சாலும், அது தியானமோ சேவையோ எதுவா இருந்தாலும்.
அந்த செயல்லே
அந்த செயல்ல சுயம்ங்கிற மெஷினை ஓட வைக்குது. இலக்கு, அதாவது தன்னலமற்ற தன்மைங்கிற இலக்கு கூட அந்த மெஷினை ஓட வைக்குது. இலக்கை அடையவே முடியாது, ஆனா முயற்சி மட்டும் தொடரும்.
நம்பிக்கை தான் வேற வேற முறைகளை ட்ரை பண்ண வைக்குது.
ஆமா. ஆனா யூஜி சொல்றாரு, ஒரு முறை ஃபெயில் ஆச்சுன்னா அத பேஸ் பண்ணின மத்த எல்லா முறையும் ஃபெயில் ஆகும்னு பார்க்கணும். உங்களை நீங்களே கேட்டுக்க வேண்டிய கேள்வி, உங்களுக்கு நிஜமா என்ன வேணும்?
அது அமைதினா
அதை அடைய நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையும் ஏற்கனவே இருக்கிற அமைதியை கெடுக்குது.
இது மறுபடியும் அந்த முயற்சியற்ற நிலையை அடையிற முரண்பாட்டுக்கே வருது. முயற்சி செஞ்சு எப்படி முயற்சியற்ற நிலையை அடையிறது? சாத்தியமே இல்லையே.
இல்ல, முயற்சியை நிறுத்த நீங்க செய்யற முயற்சியும் ஒரு முயற்சி தான்.
இத பத்தி ரொம்ப யோசிச்சா தலை சுத்திரும் போல. ஒருவேளை இதனாலதான் ஜனங்க இதை யோசிக்க பயப்படுறாங்களோ?
நிச்சயமா, பைத்தியம் புடிச்சிடும்னு பயம். இங்க தேவைப்படுற புரிதலுங்கிறது நாளைக்கு யூஸ் பண்ற ஒரு அறிவில்ல. செய்யறது, தேடுறது எவ்ளோ அர்த்தமற்றதுன்னு இந்த நிமிஷமே பாக்குறது. இன்னைக்கு புதுசா புரிஞ்சுக்க ஒண்ணுமில்லைங்கிறாரு யூஜி.
யூஜி பேசுற விதமே வித்தியாசமா இருக்குன்னு சொன்னீங்களே. ஒரு விஷயத்த சொல்லி அப்புறம் அதை மறுத்து அப்புறம் அதையும் மறுத்து, இது எங்க போய் நிக்கும்?
எங்கேயும் போய் நிக்காது. அதுதான் விஷயமே. இதுக்குன்னு ஒரு இலக்கோ எதையாவது புரிய வைக்கிற நோக்கமோ இல்ல. இது வெறும் மறுப்புகளோட தொடர்ச்சி. ஏன்னா எண்ணத்தோட அந்த சிக்கலான அமைப்பு இந்த சிம்பிளிசிட்டிய, இந்த மறுப்பை ஏத்துக்காது.
இது நேத்தி நேத்தி மாதிரி இல்லையா?
இல்ல, ஏன்னா நேத்தி நேத்திக்கு கூட ஒரு பாசிட்டிவ் இலக்கு இருக்கு, பிரம்மத்தை அடையிறது. யூஜி சொல்றது என்னன்னா, அறியப்படாததுன்னு ஒண்ணுமே இல்ல, அத நாம அறிய முடியும்னு நினைக்கிறதே தப்பு.
அத அறிய முயற்சி பண்றதே
அந்த தேடல் இயக்கத்தை உயிரோட வைக்குது. ஒருவேளை தேடல் நின்னுட்டா கூட மிச்சம் என்ன இருக்குன்னு உங்களால அறிய முடியாது, அதை பிடிக்க முடியாது. பேரின்பம், அன்பு, கருணை இதெல்லாம் வெறும் கற்பனை, காதல் கவிதைங்கிறாரு.
அப்போ இந்த தேடலுக்கெல்லாம் காரணமான எண்ணம், அத பத்தி என்ன சொல்றாரு? நாம எப்ப ஏன் யோசிக்கிறோம்?
உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா தான் யோசிக்கிறீங்க. ஆனா பெரும்பாலும் யோசிக்கிறதுங்கிறது மூச்சு விடுற மாதிரி ஒரு ஆட்டோமேட்டிக் செயல். உங்களுக்கு தெரியாமலே அது நடந்துட்டு இருக்கு.
அறிவு இப்படித்தான் சேருதா?
ஆமா, பெரும்பாலும் தேவையில்லாத அறிவு. அறிவுங்கிறது ஒரு பவர் ஃபீலிங்கா கொடுக்குது. எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது. இது அடுத்தவங்க மேல அதிகாரம் செலுத்த ஒரு வழி.
உயிர் வாழ்றதுக்கு, வேலை செய்யறதுக்கு அறிவு தேவைதானே?
டெக்னிக்கல் அறிவு தேவை. ஆனா அதுக்கு மேல நாம சேர்க்கிற அறிவு பெரும்பாலும் இந்த அதிகார விளையாட்டுக்கு தான்.
ஆனா உண்மையிலே எண்ணம்னா என்ன? அதை நம்ம பிரிச்சு பார்க்க முடியுமா?
யூஜி பார்வையில முடியாது. எண்ணத்துல இருந்து உங்களை பிரிச்சு அது ஒரு பொருள் மாதிரி பார்க்க முடியாது. நீங்க பாக்குறது எண்ணத்தை பத்தின உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற அறிவை மட்டும்தான். அதுவும் மத்தவங்க கிட்ட இருந்து வந்தது.
என் சொந்த எண்ணம்னு நினைக்கிறது கூட
அது கூட ஏற்கனவே இருக்கிறத கலந்து கட்டுறதுதான். இது புரிஞ்சா எண்ணத்தை ஆராயற அந்த தூண்டுதல் நின்றுடுங்கிறாரு. இது பொருட்களுக்கும் பொருந்தும். நீங்க ஒரு ரோஜாவை பார்க்கும்போது ரோஜாவை நேரடியா அனுபவிக்கல.
ரோஜா பத்தின என்னோட அறிவைத்தான் அனுபவிக்கிறேன். அதோட நிறம், மணம், பேர்.
ஆமா, சரியா சொன்னீங்க.
சரி, இது ஒரு முக்கியமான கேள்விக்கு வருது. நாம அனுபவிக்கிறது யதார்த்தத்தை பத்தின நம்ம அறிவை மட்டும்தான் அப்படின்னா, உண்மையான யதார்த்தத்தை நாம எப்பவாவது தொட முடியுமா? அந்த அறிவோட திரைய கிழிச்சிட்டு வெளியில வர முடியுமா?
யூஜியோட பதில் கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கலாம். அவர் சொல்றாரு, நீங்க இந்த அறிவோட வலையிலிருந்து ஒருவேளை தப்பிச்சா அது தற்செயலா அதிர்ஷ்டத்துல தான் நடக்கும், முயற்சியால இல்ல. அப்படி தப்பிச்சா
தப்பிச்சா என்ன ஆகும்?
யதார்த்தம்ங்கிற கேள்வியே இல்லாம போயிடும். ஏன்னா யதார்த்தம்னு ஒண்ணு இருக்கு, அதை அனுபவிக்க முடியுங்கிற நினைப்பிலிருந்து, அறிவிலிருந்து தான் இந்த கேள்வியே வருது.
கேள்வியிலே பதில் இருக்கா?
ஆமா, கேள்வியிலேயே அறிவு இருக்கு. இத புரிஞ்சுக்கிறதுனா இந்த கேள்வி பதில் மெக்கானிசம் உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற பதில்கள்ல இருந்து தான் வருதுன்னு பாக்குறது. பெரும்பாலும் கடன் வாங்கின பதில்கள்.
அப்போ பதில்களை கேட்கணுமா, பதில சொன்னவங்களை கேட்கணுமா?
ஆமா, ஞானிகள், குருக்கள் அவங்கள கேள்வி கேளுங்கங்கிறாரு. அவங்களுக்கு ஒன்னும் தெரியாதுன்னு மறைமுகமா சொல்றாரு.
ஓ, அப்ப பதில் போனா கேள்வியும் போயிடும். கேள்வி போனா இல்லாத கேட்கிற ஆளும் போயிடுவாரா? ஏன்னா நம்ம கிட்ட ஒரிஜினல் கேள்வியே இல்லையா? எல்லாமே நமக்கு சொன்ன பதில்களோட எதிரொலிதானா?
ஆமா, அந்த பதில்கள் திருப்தி தரலனாலும் ஏன் திரும்ப திரும்ப கேக்குறோம்?
ஏன்?
ஏன்னா உண்மையான பதில் அப்படி ஒண்ணு இருந்தா உங்ககிட்ட இருக்கிற கடன் வாங்கின பதில்களை அழிச்சிடும். அந்த பதில்களோட கலவை தான் நீங்க. யூஜி சொல்ற மாதிரி நீங்க பதில்களை தவிர வேறொன்னும் இல்ல.
அந்த நான் அழியறத நம்ம விரும்ப மாட்டோம். அதனால பழைய கேள்விகளையே கேக்குறோம், பழைய பதில்களையே தேடுறோம்.
இது உயிருள்ளது இறந்ததுன்னு சொன்னாரே, அதோட சம்பந்தப்பட்டதா? எண்ணங்கள் இறந்ததுன்னு?
கரெக்ட். எண்ணங்கள், யோசனைகள், தியரி, பதில்கள் எல்லாமே செத்து போனது. செத்து போனது எப்பவும் உயிருள்ள பிரச்சனையை தீர்க்காது. உயிருள்ள பிரச்சனைக்கு உயிருள்ள அப்ரோச் வேணும்.
இறந்த எண்ணங்கள் இல்லாம.
ஆமா, உயிருள்ள எதையாவது தொட்டா அது இந்த செத்த ஐடியாக்களை எரிச்சிடுங்கிறாரு. எண்ணத்தை யூஸ் பண்ணும்போதே உயிருள்ளதோட உண்மையான தொடர்பு தடுக்கிறோம்.
சரி, உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ் பத்தி என்ன சொல்றாரு?
இது ஆன்மீகத்துல பெரிய விஷயமாச்சே. யூஜி இந்த ஐடியாவை ரிஜெக்ட் பண்றாரு. அறிவு எப்ப வேலை செய்தோ அப்ப மட்டும்தான் நீங்க உணர்வு நிலையோட இருக்கீங்க. உணர்வு நிலைக்குன்னு தனியா ஒரு சென்டர் கிடையாது.
அப்போ நான்கிற உணர்வு?
எண்ணம்தான் நான்னு ஒரு மையத்தை உருவாக்குது. நம்ம அனுபவம் அந்த மையத்தை சார்ந்து இருக்கு. எண்ணம் இல்லாதப்போ அந்த மையமும் இல்ல, அனுபவமும் இல்ல, உணர்வு நிலை பத்தின கேள்வியும் இல்ல.
பிறப்பு இறப்பு கூட
எண்ணத்தோட பிறப்பும் இறப்பும் தான். அதுக்கு அந்த பக்கம் இருக்கிற நிலை, அது பேரின்பமோ அமைதியோ அப்படி வார்த்தையால சொல்ல முடியாது. அதை அனுபவிக்க முடியாது. ஏன்னா அனுபவிக்க ஆள் இல்ல.
இது கடைசியா நம்ம பேச வேண்டிய அந்த சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் தலைகீழ் மாற்றத்துக்கு வருது. இது கொஞ்சம் சிக்கலா இருக்கு. உலகம் மாயே இல்ல, ஆனா நம்ம அனுபவம் மாயையானதுங்கிறாரு.
ஆமா, இது யூஜியோட சிந்தனையில ரொம்ப முக்கியமானது, புரட்சிகரமானதுன்னே சொல்லலாம். பொதுவா நாம என்ன நினைக்கிறோம்? நான் சப்ஜெக்ட் இருக்கேன், நான் உலகத்தை ஆப்ஜெக்டா பாக்கறேன், அனுபவிக்கிறேன்னு.
ஆமா.
யூஜி இத தலைகீழா மாத்துறாரு. அவரு சொல்றாரு, பொருளே ஆப்ஜெக்ட், பொருள் சார்ந்தவரை சப்ஜெக்ட உருவாக்குது.
எப்படி?
ஒரு பொருள் மேல ஒளிப்படுது, அது கண்ணுல நரம்ப தூண்டுது, அது மூளையில மெமரி செல்ல தூண்டுது. அந்த பொருள் பத்தின அறிவு, நினைவு வருது. இந்த அறிவு தான் பொருள் சார்ந்தவர், சப்ஜெக்ட் அல்லது நான்.
ஓஹோ, அப்போ இந்த நான்கிறது நிலையான ஒண்ணு இல்லையா?
இல்லவே இல்ல. ஒவ்வொரு சென்ஸ் இன்புட் வரும்போதும், சத்தம் கேட்கும்போது, பார்க்கும்போது, தொடும்போது அது புதுசா உருவாகுது. நான்கிறது கிராமர்ல ஒரு ப்ரொனவுன், அவ்வளவுதான். அதுக்கு பின்னால ஒரு நிரந்தரமான ஆள் கிடையாது.
அப்போ உலகம் மாய இல்ல.
இல்ல, மாயானா அணக்கடுன்னு அர்த்தம். ஆனா அந்த தோன்றி மறையற நான்ங்கிற மையத்தை வச்சு வர்ற நம்ம அனுபவமாகும் மாயானது.
அப்போ கணத்துக்கு கணம் வாழ்றதுங்கிறது நம்ம பிராக்டிஸ் பண்ணி அடையிற ஒரு மனநிலை இல்லையா?
இல்லவே இல்ல.
எண்ணம் ஒரு தொடர்ச்சியை திணிக்காதப்போ இயற்கையாவே புலனுணர்வுகள் அப்பப்போ வர்ற அந்த உடல் யதார்த்தம் தானா அது?
சரியா பிடிச்சிட்டீங்க. அதுதான் இயல்பு. எண்ணம் இதுக்கு தேவை? உயிர் வாழ, கம்யூனிகேட் பண்ண, பேர் சொல்றது, பிளான் பண்றது மாதிரி.
ஆனா அதை வச்சு வாழ்க்கையோட அர்த்தம், கடவுள், மரணம்னு யோசிக்க ஆரம்பிச்சா,
இல்ல உளவியல் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி பண்ணா அது அதோட தப்பான பயன்பாடு. அப்போ அதுவே எதிரியாயிடுது.
ஆக மொத்தத்துல யூஜி பண்றது என்னன்னா, தேடலுங்கிற மொத்த ப்ராசஸையும் அதோட கருவிகளையும் இலக்குகளையும் கேள்வி கேட்டு உடைக்கிறது தான்.
ஆமா, டெக்னிக் இல்ல, இலக்கு இல்ல, புடிச்சுக்க இறுதி உண்மை இல்ல, நிலையான நான் இல்ல.
என்ன ஒரு கருவி, அதுக்கு சில வேலை இருக்கு, ஆனா அதுக்கு லிமிட் இருக்கு. முயற்சி தேடல் நிக்கிறப்போ அமைதி, இணக்கம் எல்லாம் ஏற்கனவே இருக்கு.
சும்மா இருக்கிறது, நீங்க நீங்களா இருக்கிறது. இதுக்கு எந்த முயற்சியும் தேவையில்ல.
ஆனா அவர் சொல்ற பார்வை ரொம்ப கடுமையானது, சமரசமே இல்லாதது.
ஆமா, சமூகம் சொல்ற இந்த ஃபங்க்ஷனல் ரியாலிட்டியை ஏத்துக்கணும், இல்லனா வாழ முடியாது. ஆனா அதே சமயம் இதுக்கு மேல எதையும் தெரிஞ்சுக்க முடியாதுன்னு உணரணும்.
எதை வச்சு தேடுறோமோ அந்த எண்ணமே தான் தடங்களா இருக்குன்னு பார்க்கணும்.
ஆமா, இது பதில கண்டுபிடிக்கிறத பத்தி இல்ல, கேள்விகள் எப்படி தேவையில்லாம போகுது, எப்படி தானா கரையுதுன்னு பாக்கறத பத்தி.
உங்களுக்கான இறுதி சிந்தனை இதுதான். U.G. சொல்றாரு, எண்ணங்கிறது உயிர் வாழ, இனப்பெருக்கம் செய்ய, டெக்னிக்கல் வேலைக்கு மட்டும்தான் யூஸ். வாழ்க்கையோட ஆழமான பிரச்சனைகளை தீர்க்க அது உதவாது. எண்ணத்தால இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாதுன்னா, தீர்வுகளை தேடிட்டே இருக்கிறதே பிரச்சனையோட ஒரு பகுதினா, அந்த எண்ணம் இயல்பா பின்னால போகும்போது, இல்லை அதோட எல்லையை உணர்ந்து அமைதியாகும்போது, வாழ்க்கையோட உண்மையான சவால்களுக்கு எது திறமையா பதில் சொல்லுவோம்? யோசிச்சு பாருங்க.